தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஒன்றிய அரசு தமிழகத்தை நசுக்குவது, ஒடுக்குவது ஜனநாயக மாண்புகளுக்கு முரணானது என்றும், தமிழக அரசு GST வரி வசூலை ஒன்றிய அரசிற்கு வழங்க மாட்டோம், சுங்கச்சாவடிகளை தமிழகத்தில் அமைக்க மாட்டோம், நீட் உள்ளிட்ட தேர்வுகளை இங்கே அனுமதிக்க மாட்டோம் என அதிரடியான முடிவெடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் ஹிந்தியை திணிக்க வேண்டிய அவசியம் என்ன என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் கேள்வி எழுப்பினார்.
எங்கெல்லாம் பாரதிய ஜனதா ஆளுகிறதோ அங்கெல்லாம் பல்வேறு திட்டங்களை அறிவிப்பதும் நிதியை அள்ளி தருவதும் முறையாக நிதி மேலாண்மையை கையாண்டு இந்திய அரசு கடந்த காலங்களில் சொன்ன குடும்ப கட்டுப்பாட்டை கடைபிடித்து ஒரு சிறந்த ஒரு மாநிலமாக இந்திய அளவில் இதுவரையிலும் பல்வேறு குறியீடுகளில் விளங்குகின்ற தமிழ்நாட்டை நசுக்குவது என்பதும் ஒடுக்குவது என்பதும் ஜனநாயக மாண்புகளுக்கு முரணானது, எதிரானது. ஆதலால் நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு ஆலோசனையாக முன்வைப்பது, தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாடு அரசும் ஒரு கொள்கை முடிவெடுத்து இனி ஒன்றிய அரசு தொடர்ந்து இது போன்று செயல்பட்டால் நாங்கள் GST வரியை வசூல் செய்து ஒன்றிய அரசுக்கு தரமாட்டோம். இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் தமிழ்நாட்டில் இயங்குகின்ற எந்த சுங்கச்சாவடிகளையும் இயங்குவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நீட் என்கிற தமிழ்நாட்டு மக்களின் மாணவர்கள் உயிர் பலியை ஆண்டுதோறும் எனதருமை மாணவர் செல்வங்களை உயிர் பலி ஆக்குகின்ற நீட்டு தேர்வை தமிழ்நாட்டில் எந்த அரசு பள்ளியிடங்களிலும் தனியார் பள்ளிகளிலும் நடத்த அனுமதிக்க மாட்டோம். எங்கள் ஆசிரியர்களை அதற்கு அனுப்ப மாட்டோம். எங்கள் காவல்துறையை நாங்கள் அதற்கு பாதுகாப்புக்கு நிறுத்த மாட்டோம். இப்படி என்று ஒரு சில அதிரடியான முடிவுகளை மாண்புமிகு முதலமைச்சர் எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், வேண்டுகோள். அதைத்தான் நான் முன்வைத்திருக்கிறேன்.